ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் நாற்பத்து மூன்று. உண்மையான பிரம்மமாகிய நான் மட்டுமே அனைத்து இடங்களிலும் வியாபித்து இருப்பது என்றால், உண்மையான பிரம்மம் ஆனந்தமயமானது அல்லது அவ்வாறு இல்லை என்று என்னால் எப்படி கூற முடியும்? மேலும் அதை எப்படி ஞானம் அல்லது உணர்தல் மூலம் அடைய முடியும் என்று கூறுவது? அடிப்படையில் மொழி துவைத குணம் உடையது. அதாவது மொழியானது ஒரு விஷயம் இதுதான் அல்லது இவ்வாறு இல்லை என்கிற செயல்பாடு கொண்டது. ஒருவர் பிரம்மத்தினுள் மீண்டும் ஸ்தாபிக்கப்பட்ட நிலையில் இருந்தால் அவர் விஷயத்தை எவ்வாறு விவரிப்பார்? ஒரு அவதூதரின் பேச்சுக்கள் ஒன்று சேர்ந்த சைதன்யங்களின் வரையறுக்கப்பட்ட மொழியின் உணர்ச்சி குவியல்களாக விளங்கும். ஒரு அவதூதரின் பேச்சு அனைத்து விதமான கருத்துக்களையும் யூகமான வர்ணனைகளையும் கற்பனையான யோசனைகளையும் சுட்டு பொசுக்குவதாக இருக்கும். ஒரு அவதூதரின் பேச்சு அல்லது எழுத்துக்களை புரிந்து கொள்ளவோ அல்லது கோட்பாடாக எடுத்துக்கொள்ளவோ முடியாது. ஏனென்றால் அது தன்னையே உணர்ந்து கொண்டு புரிந்து கொள்ள நினைக்கும் எதிராளியை சிறியதாக்கி விட்டுவிடும். ஒரு அவதூதரின் பேச்சு மற்றும் புரியாத எழுத்துக்களை படித்தால் நமக்கு சரியாக விளங்காது. அவ்வார்த்தைகள் கருத்துக்களின் உருவமாக இருக்காது. ஏனென்றால் அவை விடுதலை என்னும் நெருப்பான பிரம்மத்திலிருந்து பிறந்தவை. இவ்வாறான பேச்சுக்களை நாம் கேட்க மிகவும் புண்ணியம் செய்தவராக இருக்க வேண்டும். அவற்றை கேட்கும் போது பேச்சற்ற நிலைக்கு நாம் சென்று விடுவது உறுதி. மூன்றாம் அத்தியாயம் ஸ்லோகம் நாற்பத்து நான்கு. சைத்தன்யமானது நெருப்பு, அதாவது சித்து, காற்று, நிலம் மற்றும் நீர் ஆகியவை இல்லாத ஒன்று என்பதை அறிந்து கொள். சைதன்யம் நகரக்கூடியதோ அல்லது நகர முடியாததோ இல்லை என்பதை அறிந்து கொள். சைத்தன்யம் அப்பழுக்கற்றது, ஆகாயத்தை போன்று சர்வ வியாபித்தமானது என்பதை அறிந்து கொள். சைத்தன்யமும் பிரம்மத்தைப் போலவே ஆதிகாலத்திலிருந்து இருக்கும் ஒன்று. பிரம்மம் தன்னை உணர்ந்து கொள்ளும் விழிப்புணர்வே சைத்தன்யம் எனப்படுகிறது. பிரம்மத்தின் வெளிப்படுத்தாத தன்மை எப்போதும் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கும். ஏனென்றால் அதன் சைத்தன்ய நிலை விழிப்பில் இல்லாமல் இருக்கும். இதே வெளிப்படுத்தப்பட்ட விழிப்பு நிலையில் இருக்கும் சைத்தன்யம் தன்னை பல்வேறு பரிமாணங்களில் வெளிப்படுத்திக் கொண்டு பல வகையான சைத்தன்ய அளவுகளுடன் வெளிப்படுத்திக் கொள்கிறது. தோன்றியுள்ள அனைத்துமே சைதன்யத்தினால் கட்டப்பட்டவை என்பதை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும்.
நாம் இப்போது இருக்கும் இந்த சைத்தன்ய நிலை பூமியில் உள்ள மனித சைத்தன்யமும் சேர்ந்த ஒட்டுமொத்த சைத்தன்யமாகும். நாம் மனிதர் என்பதால் நம்முடைய இந்த உருவம்தான் நம் சைதன்யத்தின் அளவு என்று அனுமானித்துக் கொள்கிறோம். நம்முடைய உருவம் நம் சைதன்யத்தின் வெளிப்பாடாக விளங்கினாலும் நம்முடைய சைதன்ய அளவை விரிவடைய செய்யவும் உயர்த்தவும் முடியும். மேலும் இந்த பூமியின் மனித அனுபவத்திலிருந்து பரிணமிக்க முடியும். இதை எப்படி சாத்தியமாக்குவது என்றால், இந்த பூமியில் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டுள்ள அனைத்து வஸ்துக்களையும் தனித்து அடையாளம் கண்டுகொள்வதை நிறுத்துவதால் இந்த உலக படைப்புகளுடன் நமக்கு இருக்கும் தொடர்பு அறுந்து விடுகிறது. இந்த மார்க்கத்தை தான் துவைத உணர்வினால் சலிப்படைந்தவர்கள் நாடுகிறார்கள். ஒரு அவதூத்தரினால் இவ்வகையான பந்த நாளங்களை எளிதில் அறுத்தறிய முடியும். அதனால்தான் அவர்கள் குறிப்பிட்ட சைதன்ய அளவில் அந்த பரிமாணத்திற்கு தொடர்புடைய நிலையில் நிலைத்து நிற்கிறார்கள். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.